பதினஞ்சு வருஷமாக குமுதம் பத்திரிகையில் இப்போ வேலை பார்க்கும்போது தான் எனக்கு இவரை பழக்கம் ஆச்சு. வந்து நம்ம ஆமாம் ஒரு பக்க கதைகள் மூலமாட்டு வந்து நண்பர் பால்ராசையா அறிமுகம் ஆகிறாரு. இப்போ ஆரம்பத்தில் அவர் வெறும் பால்ராசையான்னு தான் எழுதிட்டு இருந்தார். அப்போ நான் குமுதத்தில் வந்து திருவட்டாறு சிந்துகுமார்னு எழுத பார்த்துட்டு அவரே என்கிட்ட சொல்கிறாரு, நான் உங்கள் ஊர் பேரை போட்டு எழுதணும்னு சொல்லிட்டு.
தமிழ்
அப்போ நமக்கு அந்த ஊர் பேர் போடும்போது ஒரு ஆட்டோமேட்டிக்காக ஒரு இது வரும் இல்லையா, இன்வால்மெண்ட்டு. ரொம்ப ஒரு நல்ல நண்பர். அப்போ நாங்கள் நிறைய ஃபோனில் நிறைய விஷயங்கள் வந்து பேசிக்கிட்டோம் வந்து. இப்போ குமுதத்தில் வந்து ஒரு பக்க கதைகள் வந்து வரலன்னா அவர் ரொம்ப ஃபீல் பண்ணுவார் வந்து, சார் வந்து நீங்கள் எப்படி இறங்க, நான் ஆஃபீஸ் சிஸ்டமே வேறு வந்து, நம்ம லோக்கல் ஏரியா ஒரு ரிப்போர்ட்ரு, அங்கே வந்து அவங்க தான் செலெக்ஷன் எல்லாமே வந்து. அப்போ ஒரு பக்க கதை வந்து ஒரு விஷயங்கள் சாதாரண விஷயம் கிடையாது வந்து. ஒரு பெரிய தீமை வச்சுட்டு கடைசியில் வந்து அதுக்கு ஒரு நாட்டு வந்து இருக்கும் பார்த்துக்கிட்டாங்க. ஒரு அருமையான அவர் கையெழுத்து ரொம்ப அருமையாக இருக்கும் வந்து. ஒரு வாரம் எப்படி ஒரு பத்து கதை வரை அவர் எழுதுவாராம் என்கிட்ட சொல்லியிருக்கிறாரு. அப்புறம் ரொம்ப அருமையாட்டு ஒரு பக்க கதைகள் தொடுத்து வந்துட்டு சில மாதம் வந்து அவர் வராத மாதமே கிடையாது வந்து. அதில் ரொம்ப ஃபெமிலியர் ஆகிட்டார் வந்து. கன்னியாகுமரி மாவட்டத்தில் உள்ள ஒரு பக்க கதைகளை தள்ளுனா அவர் தான் நம்பர் ஒன் இடத்துல. இன்னைக்கு வரை அந்த இடத்த யாருமே ஃபில் பண்ணல.
கண் கண்மணி அதுல எல்லாம்.
ஆமாம், கன்னியாகுமரி மாவட்டத்தில் ஒரு பக்க கதைகள் வந்து எழுதுனது வந்து அவர் தான் நிறைய. அதுக்கப்புறம் சிறிய முயற்சியில் அவர் இதில் கண்மணி, மாலைமதி இந்த மாதிரிப்பட்ட பத்திரிகைகள்லாம் அந்த முயற்சியில் அவர் எழு எழுதியிருந்தார். இவர் பம்பு செட்டு கம்பெனியில் வேலை பார்த்துட்டு போது பாம்பேயில் வந்து போகிறாரு. பாம்பேயில் அப்போ இவர் வாரந்தோறும் குமுதம் ஆனந்தவனம் வந்து பாம்பேல வாங்க வாங்குவார். அப்புறம் பாம்பேயில் வந்து ஏதோ ஒரு விஷயமா போயிட்டு பத்திரிகை கடைக்கு வந்து பக்கத்தில் போகிறாரு. வந்து பத்திரிகை கடை பக்கத்தில் போய் வந்து புக்கு வாங்குற அடுத்த நிமிஷத்தில் வந்து அவர் பின்னாடி குண்டு அடிக்குது வந்து. அவர் நின்ன இடத்துல வந்து பெரிய குண்டு அடிக்குது. என்கிட்ட வந்து உடனே என்கிட்ட ஃபோன் பண்ணி சொல்கிறார், சார் இப்படியாக ஒரு விஷயம் பார்த்துங்க, நான் புக் வாங்கினேன் இல்லையா அந்த இடத்துல ப பயங்கரமான இது வந்து அந்த குமுதம் வாங்க வந்ததுனால நான் அன்னைக்கு தப்பிச்சேன்னு சொல்லிட்டு. அப்புறம் அந்த விஷயத்தை வந்து நான் அதை ஒரு ஸ்டோரி ஆகிட்டு ரெண்டு பேஜுக்கு வந்து குமுதம் வாங்க வந்ததால் தப்பினேன்னு சொல்லிட்டு ஸ்டோரி பண்ணியிருந்தேன். அப்போ அதை ஒரு பெரிய முயற்சி, அவரோட ஃபோட்டோ போட்டு குமுதத்தில் அது கைவசம் இல்லை வந்து அது அவருக்கு ரொம்ப ஒரு இதாச்சு. அதுக்கப்புறம் வந்து அவர் நல்ல விஷயம் என்னென்னா, பொதுவாக நம்ம நண்பர்கள் இப்போ எல்லாருக்குமே உள்ள குணம் வந்து ஃபிஃப்டி பர்சன்டேஜ் ரொம்ப கோபம், ஃபிஃப்டி பர்சன்டேஜ் ரொம்ப அன்பாக இருப்பாங்க. ஆனால் அவரை பொறுத்தவரையில் நைன்டி நைன் பர்சன்டேஜ் தான் நான் வந்து அவர் வந்து ஒரு பர்சன்டேஜ் கோபம் என்கிட்ட காமிச்ச கிடையாது. பட் நைன்டி நைன் பர்சன்ட் ஒரு அன்பான ஒரு மனிதரை பார்க்க முடியும்னா உண்மையில் அவர் பால்ராசா தான். இன்றைக்கி கூட எனக்கு ஒரு விசேஷமான இது நிகழ்ச்சி போகணும், பட் நம்ம பால்ராஜ் சார் சாரை பற்றி ரெண்டு வார்த்தை சொல்லணும்னு சொல்லி தான் நான் இங்கே வந்தேன். அப்புறம் அவருக்கு சினிமா பார்க்குற பழக்கம் ஒன்றும் பெருசாக கிடையாது. நான் ஒரு நாள் கலைய கலையில் போயிருந்தால தெரியாதன மாட்டு சார் ரொம்ப டைம் இருக்குது சினிமா பார்க்க உங்களுக்கு வேண்டிய வாரேன்னு சொல்லிட்டு பட் நம்ம படம் ஒரு நல்ல படம் வந்து, பட் அவருக்கு வந்து படத்தில் எந்த ஒரு இன்வால்மெண்ட்டுமோ கிடையாது. படம் சினிமா பார்க்குற படம். பட் எனக்கு வேண்டியவர் வந்து சினிமா பார்க்க கிட்டத்தட்ட சொல்றாரு, நான் ஒரு தேட்டரில் இருந்தேன்னா இன்னைக்கு தான் இருந்திருக்கேன்னு சொல்கிறாரு பார்த்து. அது ஒரு அந்த நம்ம நம்ம என் பேரில் உள்ள ஒரு மரியாதையை வச்சு அவர் வந்த விஷயம் அது மறக்கவே முடியாத விஷயம். அப்புறம் இவரோட வடலி மர நாவல் வெளியிட்டு விட்டா வடலி மரம் அவர் நாவல் வெளியிட்டு விழா நல்லபடியாக நடந்தது. பட் நாவல் வெளியிட்டு முடிஞ்ச ஒரு ரெண்டு நாள் தாண்டி எனக்கு இவர் சொன்னார், சார் நான் நல்லபடியாக நாவல் போட்டேன், நம்ம குமாரசெல்வ சார் ரொம்ப கொஞ்சம் கடுமையாக விமர்சிச்சுட்டாரு, அது ரொம்ப சங்கடமாக இருக்கு. நான் சொன்னேன், குமாரசெல்வ சாரோட ஹேபிட் அதுதான், அவரோட ப்ளஸ் பாயிண்ட் அதுதான், மைனஸ் பாயிண்ட் அதுதான், உள்ளதை முகத்தில் அடித்த மாதிரி சொல்லுவார்.
ஆமா, உண்மை.
அவர்கிட்ட வந்து எந்த ஒரு மறைவுமே இருக்காது. பட் அது என்னன்னா, அவர் வந்து ஒரு பக்குவமான ஆளுங்கிற முறையில் வந்து உங்கள்கிட்ட வந்து நேரடியாக சொல்லணுங்கிற முறையில் சொல்லியிருக்காரு. பட் அவரோட ஹேபிட் அதுதான் வந்து அவர் அடுத்தவங்கள பொருளை ஆசைப்படுவார், அவரோட சொந்த திறமையில வந்து எது சொல்லணுமோ அதை வந்து சொல்லிடுவார்.
ம்.
பட் ஆனால் அது புதுசாட்டு வர்றவங்களுக்கு அது ஒரு சிரமமாக இருக்கும்.
ஆமா.
அப்போ ஏட்ட அவர் சொன்னார், சார் இதை வந்து பெருசாக எடுக்க வேண்டாம், அவர் வந்து உங்களுடைய அடுத்த கட்டத்தில் போகணுங்கிற முறையில் தான் அவர் இப்படி எழுதினார். அப்புறம் அதுக்கப்புறம் அவர் நிறைய எழுதினார், வந்து நெட்டில் காரியங்கள் நிறைய எழுதிட்டு இருந்தார். அப்புறம் இப்போ இடையில வந்து ஒரு பம்பு செட்டு கம்பெனியில் வேறு வந்து தனியாட்டம் அது ஒரு தொடங்கி அது கொஞ்சம் நெருக்கடியெல்லாம் ஆச்சு. அப்புறம் காலு சுகம் எல்லாம் வச்சு அவர் பையனுக்கு சுகம் எல்லாம் வரைஞ்சத்தில் திருவனந்தபுரத்தில் சொன்னார், சார் ஹாஸ்பிட்டலில் பையன் இருக்கான் ஒன்று பார்க்கணுமான்னு சொல்லிட்டு நம்ம நானும் ஒய்ஃபு நானும் கார் இது பைக்கில் வந்து அவரை போய் பார்த்தோம். ஆமாம், திருவனந்தபுரத்துக்கு போகிறோம் பைக்கில் வந்து. அப்போ நல்லபடியாக அவர் இது பண்ண அப்புறம் பையனை கல்யாணத்துக்கு எல்லாம் கூப்பிட்டு இருந்தார். ரொம்ப அவர் மகிழ்ச்சியாக இருந்தார். ஆனால் அவர் இன்னும் கொஞ்சம் இருந்து அவர் கொஞ்சம் உடம்பா பார்க்க முடியலைன்னா அவர் அந்த காலில் அந்த ஆப்ரேஷனுக்கு அப்புறம் கொஞ்சம் பிரச்சனை ஆச்சு. அது அந்த மாதிரி உண்மையில ஒரு மறக்க முடியாது. அவர் இறந்தது அந்த இவரே என்கிட்ட சொன்னார், லாசர் வந்து கூப்பிட்டு இப்படியாக அவர் இறந்து ரொம்ப ஷாக் ஆகி போச்சு.
ஓ, லா சரி சரி.
அவர் தான் கூப்பிட்டு சொன்னார். ஒரு அவரை பற்றி வேறு மற்றபடி ரொம்ப சாட்டிஸ்ஃபைடு சொல்ல வேறு வேறு யாரை பற்றி குறை சொல்கிற ஒரு பழக்கமே கிடையாது வந்து. ஆனால் சில விஷயங்களில் பம்பு செட் விஷயங்கள்ல இல்லை டீலிங்ஸ்ல எல்லாம் ஏமாற்றும் போது என்ன இப்படி ஆளுகள் இருக்காங்க வந்து, நம்ம நேர்மையாட்ட பிஸ்னஸ் எல்லாம் பண்ண முடியாது வந்து அப்படின்னு சொல்லி ரொம்ப வருத்தப்பட்டார். ஆனால் அவர் நாவல்கள் வரும்போது ரொம்ப ஆர்வமாக சொல்லுவார், சார் வந்து இந்த நாவல் இப்படி பண்ணியிருக்காங்க, இந்த நாவல் இப்படி பண்ணியிருக்காங்க, உண்மையிலே நம்ம மாவட்ட விஷயங்கள் வந்து எனக்கு ரொம்ப சொல்லணும்னு ஆசை வந்து, பட் சில உடம்பு சிலவில் ஒத்துழைக்காது, அதனால நம்ம பண்ணிகிட்டு இருக்கோம் வந்து. பட் அவரோட ஆத்ம சாந்தி அடைய நம்ம வந்து இறைவன் வந்து வேண்டிடுறது தான்.